நீலகிரி மாவட்டத்தில் 2வது நாளாக பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்திருக்கிறது. கடந்த சில நாட்களாக கொளுத்திய வெயிலுக்கிடையே மழை பெய்ததால் குளிர்ச்சியும் நிலவுகிறது. இது பற்றிய தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, தற்போது நீலகிரியில் 2வது நாளாக மழை பெய்து வரும் நிலையில் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த இதமான சூழலை அனுபவித்து வருகிறார்களா? என்ன சொல்றாங்க இது பற்றி?
மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை காலமாகும். இந்த காலகட்டத்தில் இதமான காலநிலை நிலவும். ஆனால் இந்த ஆண்டு வழக்கத்தை விட வெப்பநிலை அதிகமாகவே காணப்பட்டது. இதனால் கடந்த சில நாட்களாகவே பகல் நேரங்களில் வெப்பம் அதிகரித்து வெயிலின் தாக்கம் அதிகரித்ததனால் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் மார்ச் மாதத்தில் பெய்ய வேண்டிய கோடை மழையும் பெய்யாததனால் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக பதிவாகியது. குறிப்பாக 73 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிக பகல் நேர வெப்பநிலையாக அதிகபட்சமாக 29 டிகிரி செல்சியஸ் உதகையில் பதிவானது. இந்த நிலை இதனால் கடும் அவதிப்பட்டு வந்த நிலையில்தான் நேற்றைய தினம் உதகையில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரம் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் சற்று வெப்பம் தணிந்து குளிகுளு காலநிலை காணப்பட்ட நிலையில் இன்று இரண்டாவது நாளாக தற்போது மழையானது பெய்து வருகிறது. இதனால் குழு குழு காலநிலை ஏற்பட்டு உள்ளதுடன் சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதே போல பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உதகை நகரில் மட்டுமின்றி உதகை சுற்றுவட்டார பகுதிகளான தொட்டபெட்டா, பிங்கர் போஸ்ட், முத்தரைப்பாலடா, காந்தல் உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போல கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், மசினகுடி, கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சுமார் இடியுடன் கூடிய மழையானது அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பதுடன் சுற்றுலா பயணிகளும் வெப்பத்திலிருந்து தப்பித்து குழு குழு காலநிலையை அனுபவித்து வருகிறார்கள். இந்த 2 நாட்கள் பெய்த மழையின் காரணமாக நீர் ஆதாரங்களும் உயரத் தொடங்கி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.